பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற சிற்றணுக்கள் ஆகிய நம்மவர்களுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம Aliens இருக்காங்களா இல்லையா, ஏலியன்ஸை பத்தி vallalar என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். பொதுவா Aliens அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற்று கிரக வாசிகள், அதாவது மற்ற அண்டத்துல வாழ்றவங்கள தான் நம்ம வந்து Aliens அப்படின்னு சொல்றோம். பூமியை தவிர மற்ற கிரகத்துல அல்லது அண்டத்துல வந்து உயிர்கள் இருக்கா இல்லையா அப்படின்னு நாசா போன்ற ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்லாம் வந்து இன்னும் சேட்டலைட்லாம் லான்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல கூட பார்த்தீங்கன்னா நாசா யூரோப்பா கிளிப்பர் அப்படின்னு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை வந்து விண்ணில செலுத்தியிருக்காங்க. ஸோ இது எதற்காக அனுப்பப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர்ல இருக்கிற மூன்ல ஏதாச்சும் உயிரினங்கள் வாழுதா இல்லையா அப்படின்னு ஆராய்ச்சி பண்றதுக்காக அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் பாத்தீங்கன்னா ஜூபிட்டர் கிட்ட ரீச் ஆகவே வந்து around five and half years ஆகுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுல தான் வந்து இது ரீச்சே ஆகும். இந்த மாதிரி விஞ்ஞானிகள் ஒரு சைடு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நமது vallalar என்ன சொல்றாருன்னா, நான் அண்ட கோடி அனைத்தும் பார்த்துட்டேன், அதுல இருக்கிற செய்தியையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு திருவருட்பால சொல்றாரு. அதே மாதிரி அவர் என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிறத வந்து திருவருட்பாலையும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலையும் நமக்கு சொல்லியிருக்காரு. அதை பத்தி இப்ப பார்ப்போம். vallalar எப்படி நம்ம சோலார் சிஸ்டத்தை கிளாசிஃபை பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அண்டம், பகிரண்டம், அதுக்கப்புறமா சூரியன், சந்திரன், அக்னி, இதை வந்து முச்சுடர் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ முச்சுடரை பத்தி ஆல்ரெடி ஒரு டீடைல்டா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துக்கோங்க, லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சரி, அது என்ன அண்டம் பகிரண்டம்? அண்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பூமி. ஸோ நம்ம பூமியை தான் vallalar அண்டம் அப்படின்னு சொல்லுவாரு. பகிரண்டம் அப்படின்னா என்னன்னா, ஸோ பகிரண்டத்துல தான் வந்து நம்ம Aliens அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, மற்ற கிரகவாசிகள் அவங்க இருக்கின்ற அந்த ஸ்பேஸ் பேர் தான் பகிரண்டம். இந்த பகிரண்டம் எங்க இருக்கு அப்படின்னு vallalar நமக்கு சொல்றாரு. ஸோ பகிரண்டம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நமக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நம்ம பூமி வந்து பாத்தீங்கன்னா சுத்திட்டு இருக்கு, அதனாலதான் வந்து இரவு பகல் அப்படின்னு ஒண்ணு வருது. நம்ம பூமி வந்து சூரியனை பார்த்து இருக்கும்போது பகலாவும், அதே வந்து சூரியனுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கும்போது இரவாவும் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் தெரியும். பூமி வந்து சூரியனை பார்த்து இருக்கும்போது பிரம்மாண்டத்தை பார்த்து இருக்கும். ஆனா அதே பூமி வந்து சூரியனுக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கும்போது அது வந்து பகிரண்டத்தை பார்த்து இருக்கும். அதாவது அந்த பகிரண்ட அந்த ஸ்பேஸை பார்த்து இருக்கும். ஸோ நமக்கு காலையில வரப்ப நம்ம வந்து பிரம்மாண்டத்தை நோக்கி இருப்போம். அதே மாதிரி நைட் ஆகும்போது நம்ம பகிரண்டத்தை நோக்கி இருப்போம். அதாவது நைட்டு பன்னெண்டு மணிக்கு பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டாவே வந்து அந்த பகிரண்டத்தை நோக்கி தான் இருப்போம். அந்த பகிரண்டத்துல தான் வந்து உயிர்கள் வாழ்வதாக vallalar நமக்கு சொல்றாரு. இந்த பகிரண்டத்துல வந்து எந்த மாதிரி உயிர்கள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அணுபஷ சிருஷ்டி, அதாவது ஆண் பெண் சேர்க்கையால் கருத்தரித்தல். எப்படி நம்ம வந்து பூமியில ஆண் பெண் சேர்க்கையால் தானே கருத்தரித்து வரோம். சோ இந்த மாதிரி வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நோக்கி தவம் பண்ணி படைத்தல், காத்தல், அழித்தல், பக்குவம் வரவித்தல், பலன் தருவித்தல் அப்படின்னு இந்த ஐந்தொழில்களை பெற்ற ஆன்மாக்கள் அது போல மற்றவர்களும் இருக்கின்ற அண்டம் தான் வந்து இந்த பகிரண்டம். இவர்களெல்லாம் வந்து அணுபச சிருஷ்டியில வந்து அதுக்கப்புறம் ஒரு நிலை அடைந்தவர்கள். சரி, இவங்க எந்த மாதிரி தேகத்துல இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஐந்தொழில் செய்யும் கர்த்தாக்கள்லாம் பாத்தீங்கன்னா சுத்த தேகத்துல தான் இருப்பாங்க. நம்ம இருக்கிற தேகம் பாத்தீங்கன்னா அசுத்த தேகம். ஸோ நம்ம தேகத்துல இருக்கிற ஆன்மா, ஆன்மாங்கிறது வேற எதுவும் கிடையாது, சிற்றணு, அது ஒரு ஆட்டம் தான். ஸோ அந்த ஆட்டமோட கலர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கால் பங்கு பொன்மை, முக்கால் பங்கு வெண்மை கலந்த வண்ணம். ஸோ இதான் வந்து நம்மளோட ஆட்டமோட கலர். நம்ம பொதுவா ஒரு அணுவை வந்து ஹீட் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அதோட கைனடிக் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகி அதோட தன்மை மாறும். ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணீரில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன் ரெண்டு ஆட்டம் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஆட்டம் காம்பினேஷனை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மாலிக்யூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாலிக்யூல் தான் வந்து வாட்டர். அதாவது ரெண்டு மடங்கு ஹைட்ரஜன் ஆட்டம் ப்ளஸ் ஒரு மடங்கு ஆக்சிஜன் ஆட்டம், இது ரெண்டு சேரும்போது நமக்கு வந்து தண்ணீர் கிடைக்குது. இப்போ நம்ம இந்த தண்ணீரை வந்து ஹீட்டால் வேதிக்கும் போது என்ன ஆகும்னா தண்ணீரில் இருக்கிற ஹைட்ரஜன் ஆட்டம் அதுக்கப்புறமா ஆக்சிஜன் ஆட்டம் ரெண்டுல இருக்கிற எலக்ட்ரான்ஸ் வந்து சார்ஜ் அப் ஆகும். இதனால என்ன ஆகும்னா கைனடிக் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். இந்த கைனடிக் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிற நாட்டிக்கு தண்ணீர் வந்து ஒரு தன்மையிலிருந்து இன்னொரு தன்மைக்கு மாறும். அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தண்ணீர் லிக்விட் ஃபார்ம்ல இருக்கும். அதை நம்ம வந்து ஹீட் பண்ணும் போது பாயிலிங் ஸ்டேஜுக்கு போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வேப்பராக மாறிடும். எப்படி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டு அணுக்கள் சேரும்போது ஒரு மாலிகுலான வாட்டர் ஃபார்ம் ஆகுதோ அதே மாதிரி தான் ஆண்கள் இடத்தில் இருக்கின்ற மூணு அணுக்களான ஆகாசம், பிரகிருதி, ஆன்மா என்கின்ற சிற்றணுவும், பெண்களிடத்தில் இருக்கின்ற நான்கு அணுக்களான பிருத்திவி, அப்பு, தேயு, இயமானன் என்னும் வாயு, இந்த ஏழு அணுக்களும் ஒன்று சேரும் போது என்ன ஆகும்னா ஒரு மாலிக்யூல் ஃபார்ம் ஆகும். அந்த மாலிக்யூல் தான் நம்ம ஹியூமன் பாடி. இந்த ஏழு விதமான அணுக்களை பத்தி தான் vallalar அருட்பெரும் ஜோதி அகவல்ல பின்வருமாறு சொல்லியிருப்பாரு. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுர அமைத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லியிருப்பார். இன்னொரு பாடல் எப்படி சொல்லியிருப்பார்னா பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பியரன்ஸ்னால ஆண் பெண் அப்படின்னு சொல்றது பொய் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது பார்த்தீங்கன்னா ரூபபேதத்தால் பெண் ஆண் என்பது பொய். சரி, எதனால் அந்த பேதம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவின் உயர்ச்சி தாழ்ச்சியால் என்க. ஆன்ம அறிவு ஆண், ஜீவ அறிவு பெண். ஆன்ம அறிவென்பதும் ஜீவ அறிவென்பதும் புத்தி அறிவும் மன அறிவுமாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இன்னொரு இடத்துல என்ன சொல்லியிருப்பார்னா நம்ம அந்த சிருஷ்டிக்கு காரணமான அந்த ஏழு அணுக்கள் தங்கியிருக்கு பார்த்தீங்களா. எடுத்துக்காட்டாக ஆண்களிடத்தில் மூணு அணுக்களும் பெண்களிடத்தில் நான்கு அணுக்களும் தங்கியிருக்கும். ஸோ இந்த அணுக்கள் தங்கி இருக்கிறனால அந்த ரூபத்தினால நம்ம ஆண் பெண்ணு சொல்லாமே தவிர அனுபவத்தால் அவ்வாறு சொல்லக்கூடாது அப்படின்னு vallalar சொல்லியிருப்பார். எப்படி நம்ம ஹைட்ரஜன் ஆக்சிஜன் அணுக்களால் ஆன தண்ணீரை வேதிக்கும் போது அதோட தன்மை மாறுதோ அதே மாதிரி தான் நமது ஆன்மா என்ற சிற்றணு வந்து வேதிக்கப்படும் போது அதோட தன்மை மாறும். எடுத்துக்காட்டாக நமது ஆன்மா என்கின்ற சிற்றணு வேதிக்கப்பட்டு ஒரு மாற்று பெற்றுச்சு அப்படின்னா அதோட கலர் வந்து பொன்மை வண்ணமா மாறும். ஸோ இந்த நிலை அடைந்தவர்களை தான் பிரம்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த நிலை அடைந்தவர்கள் இருக்கின்ற அண்டத்தோட பெயர் வந்து பிரம்மன் அண்டம். ஸோ இவர்களோட ஆயுட்காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். இவர்களுக்கு இருக்கின்ற அந்த சூப்பர் பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா படைத்தல், அதாவது சிருஷ்டி. நெக்ஸ்ட் நமது ஆன்மா என்கின்ற சிற்றணு இரண்டு மாற்று பெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கருமை வண்ணமா மாறும். இந்த நிலையை அடைந்தவர்களை தான் நம்ம விஷ்ணு அப்படின்னு சொல்றோம். இவர்கள் இருக்கின்ற அண்டம் பார்த்தீங்கன்னா மாலண்டம். இவர்களோட ஆயுட்காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷம். இவர்களோட சூப்பர் பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படைத்தல், காத்தல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமது ஆன்மா என்கின்ற சிற்றணு மூன்று மாற்று பெற்றுச்சு அப்படின்னா அது வந்து செம்மை நிறமா மாறும். ஸோ இந்த நிலை அடைந்தவர்களை தான் ருத்திரன் அப்படின்னு சொல்றோம். இவர்கள் இருக்கின்ற அண்டம் ருத்திரன் அண்டம். இவர்களோட ஆயுட்காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் வருடம். இவர்களோட சூப்பர் பவர் என்னன்னு பாத்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல். நெக்ஸ்ட் நமது ஆன்மா என்கின்ற சிற்றணு நான்கு மாற்று பெற்றுச்சுன்னா அது வந்து கிரீன் கலரா மாறும், அதாவது பச்சை கலரா மாறும். ஸோ இந்த நிலை அடைந்தவர்களை தான் ஈஸ்வரன் அப்படின்னு சொல்றோம். இவர்கள் இருக்கின்ற அண்டம் ஈஸ்வர அண்டம். இவர்களோட சூப்பர் பவர் என்னன்னு பாத்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஆன்மா என்கின்ற சிற்றணு ஐந்து மாற்று பெற்றுச்சுன்னா அது வந்து வெண்மை நிறமா மாறும். இந்த நிலை அடைந்தவர்களை தான் சதாசிவர்கள் அப்படின்னு சொல்றோம். இவர்கள் இருக்கின்ற அண்டம் சதாசிவ அண்டம். இவர்களோட ஆயுட்காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்கள். இவர்களோட சூப்பர் பவர் என்னன்னு பாத்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இதே மாதிரி நம்ம ஆன்மா என்கின்ற சிற்றணு மாற்றுக்கள் பல பெற்று போயிட்டே இருக்கும். ஸோ பல மாற்று பெறும்போது அது வந்து பஞ்சவர்ண அணுக்களா மாறுது. அதாவது இந்த அஞ்சு கலரும் கலந்து மாறுது. எந்த கலர்னா பொன்மை, கருமை, செம்மை, பச்சை, வெண்மை. ஸோ இந்த அஞ்சு கலரும் கலந்து பஞ்சவர்ண சிற்றணுவா மாறுது. ஸோ இந்த நிலையில இருக்கின்றவர்களை தான் சத்தி சத்தர்கள் அப்படின்னு சொல்றோம். இவர்களுக்கும் பாத்தீங்கன்னா அண்டங்கள் தனியா இருக்கு, சத்தி சத்தர்களுக்கும் தனியா அண்டங்கள் இருக்கு. ஸோ இவர்களின் ஆயுட்காலம் எல்லாம் இன்னும் அதிகம். இந்த அண்டங்கள் பத்தியெல்லாம் vallalar வந்து திருவருட்பால ஒரு பாடலா நமக்கு தராரு. அந்த பாடலை கேளுங்க.
ஒரு பிரம்ம அண்டங்கள் அடிமுடி பெருமையை உண்ண முடியாவற்றின் ஓராயிரங்கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடா கோடியே. திருக்கலறு பல கோடி ஈசனண்டம் சதா சிவ அண்டம் எண்ணிறந்த திகழ்கின்ற மற்றை பெருஞ்சத்தி சத்தர்தம் சீரண்டம் என் புகழுவேன். ஒரு உறும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய வெளியின் நடு நின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர்களோட அண்டமே வந்து கோடி, அதுவே இன்ஃபைனைட் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பகிரண்டம் அப்படிங்கிற அந்த ஸ்பேஸுக்குள்ளே தான் இவ்வளோ அண்டங்களும் இருக்குது. இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், ஈஸ்வரன், சதாசிவம் போன்ற சிற்றணுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்த தேகத்தில் இருக்காங்க. ஸோ இவங்களோட அந்த சுத்த தேகத்தோட பவர் என்ன அப்படின்னு vallalar நமக்கு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனிமா, அதாவது ஒரு துரும்பை வந்து மலையாக்குவது. மகிமா, மலையை வந்து துரும்பாக்குவது. கரிமா, மலையை வந்து ஒன்றும் இல்லாமல் போல் ஆக்குவது. லகிமா, ஒன்றுமில்லாத இடத்தில் அநேகங்கள் செய்கிறது. பிராத்தி, வேண்டுவன அடைதல். ஈசத்துவம், குளிகை வல்லபத்தால் எங்கும் செல்லுதல். வசித்துவம், எழுவகை தோற்றமாகிய தேவ, மனுஷ்ய, நரக, மிருக, பஷி, ஊர்வன, விருஷம் முதலியவற்றை தன்வசப்படுத்துதல். தேகத்தை கல்பசித்தி செய்து கொள்ளுதல். அபரமார்கி, சதாசிவாந்த அனுபவம் சதாசிவ காலம் வரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேதத்தை உயிர்ப்பித்தல், அதாவது இறந்தவர்களை எழுப்புதல். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டிஃபால்ட்டான சூப்பர் பவர்ஸ். ஓகே, அவங்களோட அந்த உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ரூபம் வந்து காரிய ரூபம், அதாவது கண்ணுக்கு தெரிவாங்க. பரதேகம், பர உணர்ச்சி, பர அறிவு, பரத்துவம், பொன்வண்ணம், அபரஞ்சி மாற்று, பன்னெண்டு வயது பருவம், நரை, திரை, பிணி, மூப்பு, மலம், ஜலம், வியர்வை, ஆகாரம், நித்திரை, தாகம், சாயை முதலியன இல்லாமை, ரோம வளர்ச்சி, தாழ்ச்சி இல்லாமை, கர்மசித்தி, கல்பதேகி, அபரமார்கி. ஸோ கர்மசித்தி தான் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த சொர்ண தேகம் பெற்றவருக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கர்ம சித்தரான தில்லை நடராஜர். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த இந்த நிலை அடைந்தவர்கள் எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி அனுபஷ சிருஷ்டியில தோன்றி அதுக்கப்புறமா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நோக்கி தவம் பண்ணி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட சோபையை பார்த்து சுத்த தேகத்தையும் அதுக்கப்புறம் ஐந்தொழில் செய்கின்ற ஆற்றல்களையும் இன்னும் பல சித்துக்களையும் பெற்றுக்கொண்ட சிற்றணுக்கள் தான் இவங்கெல்லாம். இந்த சிற்றணுக்களான பிரம்மா, விஷ்ணு, ருதிரன், ஈஸ்வரன், சதாசிவம், பிரம்மம், பரைபரம், பரன், ஸோ இவங்களெல்லாம் vallalar என்ன சொல்லுவார்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட பாதுகை, அதாவது அவரோட ஸ்லிப்பர் இருக்கு பாத்தீங்களா, ஸ்லிப்பர் பக்கத்துல இருக்கிற சிறு துகள்கள் அப்படின்னு உவமைப்படுத்தி சொல்லுவார். மேலும் பாத்தீங்கன்னா இந்த சிற்றணுக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன். ஸோ இந்த மாதிரி சிற்றணுக்கள் என்ன பண்ணுச்சுன்னா இதுக தான் வந்து பொய் சமய மதங்களை கிரியேட் பண்ணி இவ்வளோ நாளா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் உண்மை கடவுள் அப்படிங்கிறத மறைச்சு வச்சிருந்தாங்க. இந்த சிற்றணுக்களுக்கு முழு நேரம் ஏவல் செய்தவர் தான் நமது ஆதியில் மறைத்த வல்லவனான வேதவியாசர். இவரை பத்தி டீடைல்டா பெருவெளி ரகசியம் யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ லிங்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது அனுபஷ சிருஷ்டியில இயங்குகின்ற நமது பூமியும் அந்த அனுபஷ சிருஷ்டியில தோன்றி அதுக்கப்புறம் அடுத்த நிலை அடைந்து பகிரண்டத்தில் இருக்கின்ற பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் போன்றவர்களை பற்றி நம்ம பார்த்தோம். இதே மாதிரி சம்புபஷ சிருஷ்டி அப்படின்னு ஒன்று இருக்கு. சம்புபஷ சிருஷ்டி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வாக்கினால் சொன்னவுடன் கருத்தரித்தல். ஸோ இங்க வந்து ஆண் பெண் சேர்க்கை இல்லாம கருத்தரித்தல் தான் சம்புபஷ சிருஷ்டி. ஸோ இந்த பூமியில எப்படி அனுபஷ சிருஷ்டி நடக்குதோ அதே மாதிரி சம்புபஷ சிருஷ்டி இன்னொரு அண்டத்துல நடந்துட்டு இருக்கு. அந்த அண்டத்துல வாழ்கின்றவர்களை vallalar வந்து சம்புபஷத்தார் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த சம்புபஷத்தார் தான் பூமியில வாழ்ற நமக்கு தமிழ் மொழியை கற்பித்ததாகவும் vallalar சொல்லியிருக்காரு. அங்கேயும் பாத்தீங்க அப்படின்னா அண்டம் பகிரண்டம் அப்படிதான் இருக்கும். ஸோ அண்டத்துல வந்து சம்புபஷத்துல தோன்ற உயிர்கள் இருக்கும், நம்மள மாதிரி உயிர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி அங்கிருந்து அடுத்த நிலை அடைந்து பகிரண்டத்துக்கு போற பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவம், பிரம்மம், பராசக்தி, பரசிவம் போன்ற நிலையடைந்த உயிர்களும் அங்க இருக்கும். சம்பு பஷத்துல தோன்றி பகிரண்டத்துல இருக்கின்ற பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவம், விந்து, பிரம்மம், பராசக்தி, பரசிவம் போன்ற சிற்றணுக்களை vallalar என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட இடதுகால்ல இருக்கிற சுண்டு விரல்ல இருக்கிற நகத்துல இருக்கிற சிறு துகள்கள் அப்படின்னு உவமைப்படுத்தி சொல்றாரு. சம்பு பஷத்தாருங்கிறவங்க வந்து நம்ம முன்னோர்கள், ரொம்ப காலமா அவங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அனுபஷ சிருஷ்டியில பூமி வந்து கிரியேட் ஆகி அது வந்துட்டு இருந்திருக்கு. அப்ப வந்து சம்பு பஷத்துல இருக்கிறவங்க அனுபஷத்துல இருக்கிற நமக்கு வந்து தமிழ் மொழியை கற்பித்திருக்காங்க. இந்த சம்பு பஷத்தார் வந்து நமக்கு தமிழ் மொழியை கற்பித்துட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த அனுபஷத்துல இருந்தவங்க என்ன பண்றாங்கன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நோக்கி தவம் பண்ணி படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற சித்துக்களை பெற்றுக்கொண்டு இயற்கை உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை மறைத்து விட்டார்கள். vallalar ஏன் நமது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வந்து இயற்கை உண்மை கடவுள் அப்படின்னு சொல்லுவார்னா, அவர் இயற்கையிலேயே கடவுள் தான். இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையில வந்து நம்மள மாதிரி சிற்றணுக்கள். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது சுத்த தேகம் பெற்றவர்கள் இருக்கின்ற அண்டத்தை பத்தி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரணவ தேகம் பெற்றவங்க இருக்காங்க, அதே மாதிரி ஞான தேகத்தை பெற்றவங்களும் இருக்காங்க. அதாவது எப்படின்னா சுத்த தேகம்னா சுத்த தேகம் மட்டும்தான் அவங்க பெற்றிருப்பாங்க. ஸோ பிரணவ தேகம் பெறும்போது அவங்களுக்கு வந்து இரண்டு தேகம் இருக்கும், சுத்த தேகமும் இருக்கும், பிரணவ தேகமும் இருக்கும். அதே மாதிரி ஞான தேகம் பெறும்போது அவங்களுக்கு வந்து சுத்த பிரணவ ஞான தேகம் அப்படின்னு மூணு தேகமுமே இருக்கும். ஸோ vallalar அதை வந்து பின்வருமாறு சொல்றாரு. இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புரியும்.
தனி தலைமை பெரும்பதியான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் யார் என்று பார்ப்போம் வாருங்கள். கடவுள் ஒன்றல இரண்டல ஒன்றுமிரண்டுமானார் என்பதற்கு தாத்பரியம் ஒன்றல கடவுளானவர் ஒன்றாகிய ஞானதேகியும் அல்ல, இரண்டல சுத்த பிரணவதேகியும் அல்ல. ஒன்றுமிரண்டுமானார் கடவுளானவர் தன்னருளைப் பெற்ற சுத்த ஞானிக்கு ஞான தேகத்தையும் சுத்த பிரணவ தேகத்தையும் கொடுக்க முதற் கருவியாக இருக்கின்றார். அதாவது சுத்த பிரணவ ஞான தேகத்தை நமக்கு வழங்குபவரே எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.
ஒன்றல இரண்டல ஒன்றினில் இரண்டல ஒன்றினுள் ஒன்றல ஒன்றெனும் ஒன்றே.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே போல் vallalarஆலும் நமக்கு சுத்த பிரணவ ஞான தேகத்தை வழங்க முடியும். ஏனென்றால் அவரும் அருட்ஜோதிதான்.
அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு.
இந்த முத்தேகமான சுத்த பிரணவ ஞான தேகம் பெற்றவர்களை பற்றி vallalar ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல சொல்லியிருப்பாரு. ஸோ இதை பத்தி ஆல்ரெடி நம்ம பெருவெளி ரகசியம் யூடியூப் சேனல்ல பதிவிட்டிருக்காங்க. ஸோ அந்த கிளிப்பை அட்டாச் பண்றேன் பாருங்க.
பேரின்ப லாபத்தின் அடைந்தவர் பெருமை என்னவென்று முதலில் நமக்கெல்லாம் சொன்னவர், இந்த உலகிற்கே முதல் முதலில் சொன்னது வள்ளல் பெருமான் அவர்கள் மட்டுமே. இப்படிப்பட்ட பேரின்ப லாபத்தை பற்றி வள்ளல் பெருமானார் விவரிக்கிறார். தோல், நரம்பு, எலும்பு, தசை, இரத்தம், சுக்கிலம் முதலிய அசுத்த பூத காரியங்களும் அவற்றின் காரணங்களாகிய அசுத்த பிரகிருதி அணுக்களுமாகிய தேகத்தை மாற்றி மாற்று இவ்வளவு என்று அறியப்படாத உயர்ந்த பொன்னாகிய சுத்த பூதகாரிய சுத்த தேகத்தையும் பொன் வடிவாக தோற்றுதல் மாத்திரமே அன்றி ஆகாயம் போல் பரிசிக்கப்படாத சுத்த பூதகாரண பிரணவ தேகத்தையும் தோன்றப்படுதலுமின்றி ஆகாயம் போல் விளங்குகின்ற ஞான தேகத்தையும் பெற்றவர்களாயிருப்பார்கள். உள்ளே மண்ணினது திண்மையால் தரிக்கப்படார்கள். புறத்தே மண் கல் முதலியவற்றால் எரியினும் அவை அவர் வடிவில் தாக்குவன அல்ல. உள்ளே நீரினது தன்மையால் குளிரப்படார்கள். புறத்தே நீரில் அழுத்தினும் அவர் வடிவம் அழுந்தாது. உள்ளே நெருப்பினது வெம்மையால் சுடப்படார்கள். புறத்தே நெருப்பில் சுடினும் அவர் தேகத்தில் சூடும் வடுவும் தோன்றுவன அல்ல. உள்ளே காற்றினது ஊக்கத்தால் அசைக்கப்படார்கள். புறத்தே காற்று அவர் வடிவை பரிசித்து அசைக்க மாட்டாது. உள்ளே ஆகாயத்தினது கலப்பினால் அந்தரிக்கப்படார்கள். புறத்தே ஆகாயம் அவர் தேகத்தை அந்தரிக்க மாட்டாது. ஆதாரத்திலின்றி நிராதாரத்திலும் அவர் தேகம் உலாவும். அவரது கண்கள் முதலிய ஞானேந்திரியங்களும் வாக்கு முதலிய கர்மேந்திரியங்களும் பார்த்தல் முதலிய விஷயங்களையும் பேசுதல் முதலிய விஷயங்களையும் பற்றுவன அல்ல. ஒருவேளை தயவினால் விஷயங்களை பற்ற வேண்டில் சுவர், மலை முதலிய தடைகளும் அவர் கண்களை மறைப்பனவல்ல. அண்ட பிண்டங்களில் அகம் புறம் முதலிய எவ்விடத்தும் உள்ள விடயங்களை அவர் கண்கள் இருந்த இடத்திலிருந்தே கண்டறியும். அண்ட பிண்டங்களில் எவ்விடத்திலிருந்து பேசினும் அவரது செவிகள் இருந்த இடத்திலிருந்தே கேட்டறியும். எவ்விடத்தில் இருக்கின்ற ரசங்களையும் அவர் நா இருந்த இடத்திலிருந்தே சுவைத்தறியும். எவ்விடத்தில் இருக்கின்ற பரிசங்களையும் அவர் மை இருந்த இடத்திலிருந்தே பரிசித்தறியும். எவ்விடத்தில் இருக்கின்ற சுகந்தங்களையும் அவர் நாசி இருந்த இடத்திலிருந்தே முகந்தறியும். எவ்விடத்தில் இருக்கின்றவர்களுக்கும் அவரது கைகள் இருந்த இடத்திலிருந்தே கொடுத்தல் கூடும். எவ்விடத்திலும் அவரது கால்கள் இருந்த இடத்திலிருந்தே நடத்தல் கூடும். அவரது வாக்கு எவ்விடத்தில் இருக்கின்ற எவ்வவர்களோடும் இருந்த இடத்திலிருந்தே பேசுதல் கூடும்.
மற்ற இந்திரியங்கள் இருந்த இடத்திலிருந்தே எவ்விதத்தும் ஆனந்தத்தில் கூடும். அவரது மனமுதலான கரணங்கள் எப்படிப்பட்ட விஷயங்களையும் பற்றுவன அல்ல. தயவினால் பற்றத் தொடங்கில் எல்லா உயிர்களது எல்லா சங்கற்ப விகற்பங்களையும் ஒரு நிமிடத்தில் ஒருங்கே நினைத்து விசாரித்து நிச்சயித்துக் கொள்ளும். அவர் அறிவு ஒன்றையும் சுட்டறியாது. தயவினால் சுட்டறிய தொடங்கில் எல்லா அண்டங்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா பண்புகளையும் எல்லா அனுபவங்களையும் எல்லா பயன்களையும் ஒருங்கே ஒரு நிமிடத்தில் சுட்டறியும். அவரது நிர்குணத்தாவார்கள் அல்லது தாமச ராசச சாத்விக முதலிய முக்குணங்களாலும் உள்ளே விகாரப்படார்கள். புறத்தே அவரது குணங்கள் கரணங்களை பற்றுவனல்ல. அதாவது புறத்தே அவரது குணங்கள் மனதை பற்றுவனல்ல. உள்ளே பிரகிருதியினால் மூடப்படார்கள். புறத்தே அவரது பிரகிருதி குணங்களை பற்றுவனல்ல. உள்ளே கால தத்துவத்தால் வேற்றுமைப்படார்கள். புறத்தே காலத்தால் அவரது திருமேனி தடைபடாது. உள்ளே நியதி அளவால் அளக்கப்படார்கள். புறத்தே நியதியால் அவரது திருமேனி வரையப்படாது. அன்றி காலம், வித்தை, ராகம், புருடன் முதலிய மற்ற தத்துவங்களும் தத்துவ காரியங்களும் அவர்களுக்கு இல்லை. முக்கியமா அவர்கள் மாயையால் பேதப்படார்கள். சுத்த மகாமாயையை கடந்து அதன் மேல் அறிவே உருவாக விளங்குவார்கள். ஆகாரம், நித்திரை, மைதுனம், பயம் என்பவைகளால் தடைபடார்கள். அவர்கள் தேகத்திற்கு சாயை, வியர்வை, அழுக்கு, நரை, திரை, மூப்பு, இறப்பு முதலிய குற்றங்கள் உண்டாவனவல்ல. பனி, மழை, இடி, வெயில் முதலியவற்றாலும் ராக்கதர், அசுதர், பூதம், பிசாசு முதலியவற்றாலும் தேவர், முனிவர், மனிதர், நரகர், மிருகம், பறவை, ஊர்வன, தாவரம் என்பவைகளாலும் எவ்விடத்தும் எக்காலத்தும் அவர் தேகம் வாதிக்கப்படாது. வாள், கத்தி முதலிய கருவிகளாலும் கண்டிக்கப்படாது. எல்லா அண்டங்களும் அணுக்கள் போல் சிறியதாக தோற்றலும் எல்லா அணுக்களும் அண்டங்கள் போல் பெரியதாக தோற்றலும் அவர் தேகத்திற்கு உரித்து. இறந்தோரை எழுப்புதல், வாத்திவரை வாலிபராக்கல் முதலிய கரும சித்திகளும் யோக சித்திகளும் ஞான சித்திகளும் அவர் சன்னதியில் இடைவிடாது விளங்கும். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுகிரகித்தல் என்கிற கிருத்தியங்களும் அவர் நினைத்த மாத்திரத்தில் நடக்கும். பஞ்சகர்த்தாக்களும் அவர் கடைக்கண் பார்வையால் தங்கள் தங்கள் தொழில் நடத்துவார்கள். அவர்கள் அறிவு கடவுள் அறிவாக இருக்கும். அவர்கள் செய்கை கடவுள் செய்கையாக இருக்கும். அவர்கள் அனுபவம் கடவுள் அனுபவமாக இருக்கும். சர்வ சக்தியை உடையவர்களாய், எக்காலத்தும் அழிவே இல்லாதவர்களாய், ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மும்மலங்களும் அம்மல வாதனைகளும் இல்லாதவர்களாய், பேரருள் வண்ணம் உடையவர்களாய் விளங்குவார்கள்.
சடமாகிய ஒரு துரும்பும் அவரது திருநோக்கத்தால் உயிர் பெற்று எழுந்து ஐந்தொழிலையும் செய்யும். அவரது பெருமை வேதாந்தம், சித்தாந்தம், கலாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம் என்கிற ஆறு அந்தங்களிலும் விளங்கும். அவற்றை கடந்தும் விளங்கும் என்று அறிய வேண்டும். இவை பேரின்ப லாபத்தை அடைந்தவர் பெருமை என்று அறிய வேண்டும் என்று பெருமானார் நமக்கு கற்பிக்கிறார்.
இப்போ உங்களுக்கு தெளிவாக புகழேந்தி ஐயா வந்து பேரின்ப லாபம் பெற்றவர்களோட ஆற்றல் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதாவது சுத்த பிரணவ ஞான தேகம், இந்த மூணு தேகம் பெற்றாதான் பேரின்ப லாபத்தை பெற்றதா அர்த்தம். நான் சுத்த தேகத்தை மட்டும்தான் பெற்றேன், இல்ல சுத்த பிரணவ தேகத்தை மட்டும்தான் பெற்றேன் அப்படின்னா நம்ம இன்னும் அந்த பேரின்ப லாபத்தை அடையல அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த முத்தேகத்தை பெற்று சுத்த மகாமாயா கடந்த நிலையில இருக்கின்றவர்களை தான் vallalar பேரின்ப லாபத்தை பெற்றவர்களாக குறிப்பிடுகிறார். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சுத்த மகாமாயா கடந்த நிலைகளான சர்வ மகாமாயா நிலை, குண்டலி நிலை, பிரணவ நிலை, பிரிக்ர நிலை, திருவருள் நிலை, ஸோ இந்த மாதிரி நிலைகளும் இருக்கு. ஸோ இந்த நிலையில இருக்கின்றவர்கள் தான் திக்ராந்தம், அதிகிராந்தம், சம்மோனம், சுத்தம், அதீதம் போன்ற கடவுளர்கள். இந்த நிலையில இருக்கின்ற சிற்றணுக்களுக்கும் பார்த்தீங்கன்னா தனி வெளிகள், தனி அண்டங்கள் எல்லாமே இருக்கு. அப்போ நம்ம பார்த்த இந்த சுத்த தேகத்தில் இருக்கிற பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவம் இவர்களெல்லாம் இன்னும் இந்த முழு நிலை அடையலை. இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்த தேகத்துல தான் இருக்காங்க. சிற்றணுவான தில்லை நடராஜருமே வந்து சுத்த தேகத்துல தான் இருக்காரு. அவருமே பார்த்தீங்கன்னா இன்னும் முழு நிலை அடையவில்லை. இந்த சுத்த பிரணவ ஞான தேகம் பெற்றவர்களோட ஆற்றலை தான் நம்ம வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னு புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். எடுத்துக்காட்டோட சொல்றேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும் பாருங்க. அண்ட பிண்டங்களில் அகம் புறம் முதலிய எவ்விடத்திலும் உள்ள விடயங்களை அவர் கண்கள் இருந்த இடத்திலிருந்தே கண்டறியும் அப்படின்னு vallalar சொல்றாரு. அதாவது அண்டம் அப்படின்னா கேலக்சி, பிண்டம் அப்படின்னா நமது ஹியூமன் பாடி. அண்டத்துல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம கண்களுக்கு புலப்படலை. அதனாலதான் என்ன பண்றோம், டெலஸ்கோப் மூலியமா பாக்குறோம், சேட்டிலைட்டு, ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னு அனுப்பிச்சு அங்க ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பிண்டத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியல. அதனாலதான் மைக்ரோஸ்கோப்பு, இசிஜி, எக்ஸ்ரே இந்த மாதிரி யூஸ் பண்ணி பிண்டத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதாவது அந்த ஞானதேகம் பெற்றவர்களோட ஆற்றலை தான் நம்ம வந்து எக்யூப்மெண்ட்டாக கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் என்ன சொல்றாரு பாருங்க, அண்ட பிண்டங்களில் எவ்விடத்திலிருந்து பேசினும் அவர் செவிகள் இருந்த இடத்திலிருந்தே கேட்டறியும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம காதுகளுக்கு வந்து ஒரு லிமிட்டுக்கு மேல கேட்காது. அதனாலதான் என்ன பண்றோம், ரேடியோ வேவ்ஸ் யூஸ் பண்ணி மொபைல் போன்ஸ் மூலியமா கம்யூனிகேட் பண்றோம். இந்த லைன் பாருங்க, ஐம்பூதத்தால் வந்து அதாவது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதனால வந்து அவங்க உடம்பு எதுவுமே ஆகாதுன்னு சொல்றாரு. ஆனா நம்ம உடம்பு என்ன ஆகும், டேமேஜ் ஆயிடும். ஸோ இப்போ நம்ம உடம்ப வச்சு நம்மளால மார்ஸுக்கு போக முடியுமானா போக முடியாது. ஏன்னா மார்ஸ்ல இருக்கிற அட்மாஸ்பியர் என்ன பண்ணும்னா நம்ம அசுத்த தேகத்தை வந்து டேமேஜ் பண்ணிடும். அதனாலதான் என்ன பண்றோம், ரோவர் அனுப்பிச்சு அங்க ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். சுவர், மலை முதலிய தடைகளும் அவர் கண்களை மறைப்பன அல்ல அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம கண்களுக்கு சுவர், மலை போன்ற மறைப்புகள் உண்டு. அப்போ நம்ம ஏதாச்சும் பார்க்கணும்னா என்ன பண்ணணும், நேரில் போய் தான் பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருவரை ஒருவர் மீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம நேரில் வந்து தான் மீட் பண்ணணும். இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம்னா யூடியூப்ல பார்க்கலாம், இல்லை வீடியோ காலில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இப்படி டெக்னாலஜியாக இங்கே மாறி இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சுத்த பிரணவ ஞான தேகம் பெற்றவர்கள் இன்ஃபைனைட் அப்படின்னு vallalar சொல்றாரு. அதாவது அனந்தம் அப்படின்னு vallalar சொல்றாரு. இந்த நிலையில இருக்கின்றவர்கள் எல்லாம் எங்க இருக்காங்கன்னா பகிரண்டத்துல தான் இருக்காங்க. ஸோ அந்த பகிரண்டத்துல இருக்கின்ற இவர்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இன்னும் டெவலப் ஆகல. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸான இந்த டெலஸ்கோப் ஆகட்டும், சேட்டலைட் ஆகட்டும், இல்ல ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆகட்டும், இதை வச்செல்லாம் வந்து இவங்களோட அண்டத்தெல்லாம் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. சரி, அப்போ நம்ம இவங்களோட அண்டத்தெல்லாம் கண்டுபிடிக்கணும், இங்க உயிர்கள்லாம் எப்படி வாழுது அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட அருளை அதற்கு நம்ம பெறணும். பெற்றாத அதெல்லாம் பார்க்க முடியும்.
அண்ட கோடிகள் எல்லாம் அரக்கணத்து ஏகி கண்டு கொண்டிட ஒளிர் கலை நிறை மணியே.
இயற்கை உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரால் நமது சிற்றணு வேதிக்கப்பட்டால் இந்த அண்ட பிண்ட ரகசியங்கள் அனைத்தையும் நம்ம அரகணத்துல தெரிஞ்சுக்கலாம். நம்மை போன்ற சிற்றணுக்களை எல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வேதிக்கிற நாட்டிக்கு தான் vallalar அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வேதியர் அப்படின்னு சொல்லுவார். இந்த பாடலை கேளுங்க.
ஆதியும் அந்தமும் இல்லாருட்பெரும் ஜோதியரே இங்கு வாரே, வேதியரே இங்கு வாரே.
ஊதியம் தந்த நல்வேதியரே உம்மை ஓதிய நாதரே வாரீர், ஆதிய நாதீர் வாரீர்.
நம்ம அருட்பெரும் ஜோதி என்னும் அற்புத கடவுளோட அருள் பெற வேண்டும்னா அதற்கு ஜீவகாருண்யம், சத்விசாரம், பரபகாரம் இதுதான் வழி அப்படின்னு vallalar நமக்கு தெளிவா சொல்லியிருக்காரு. இதை பத்தி டீட்டெயில்டா ஒரு வீடியோ போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோ பேர் பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளை வழிபடுவது எப்படி. லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதில் இருக்கிறபடி அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை வழிபாடு செய்து அவரோட அருளை நம்ம பெற்றுக்கொள்வோம். பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற சிற்றணுக்கள் அனைவருக்கும் நன்றி. அடுத்த காணொலியில பார்ப்போம்.
அருள்நிலை விளங்கு சிற்றம்பலம் எனும் சிவ சுகாதீத வெளிநடுவிலே அண்ட பகிரண்ட கோடிகளும் சராசரம் அனைத்தும் அவையாக்கல் முதலாம். பொருள்நிலை சத்தரொடு சக்திகள் அனந்தமும் பொற்பொடு விளங்கி ஓங்க புறப்புறம் அகப்புறம் புறமகம் இவற்றின் மேல் பூரணாகாரமாகி தெருள்நிலை சச்சிதானந்த கிரணாதிகள் சிறப்ப முதல் அந்தமின்றி திகழ்கின்ற மெய்ஞான சித்தி அனுபவ நிலை தெளிந்திட வயங்கு சுடரே. சுருள் நிலை குழலம்மை ஆனந்த வல்லி சிவ சுந்தரிக்கினிய துணையே. சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே. எண்ணிலா அண்ட பகிரண்டத்தின் முதலிலே இடையிலே கடையிலே மே ஏற்றத்திலே அவையுள் ஊற்றத்திலே திரண்டு எய்து வடிவம் தன்னிலே. கண்ணுரா அருவிலே உருவிலே குருவிலே கருவிலே தன்மைதனிலே. கலையாதி நிலையிலே சத்தி சத்தாகி கலந்தோங்குகின்ற பொருளே. தென்னிலா காந்தமணி மேடைவாய் கோடைவாய் சேர்ந்தனுபவித்த சுகமே. சித்தெலாம் செய்யவல்ல தெய்வமே என் மனத்திருமாளிகை தீபமே. துண்ணுரா சார்ந்த சிவஞானிகள் உளத்தே சுதந்தரித்து ஒளி செய் ஒளியே. சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ் ஜோதி நடராஜபதியே, ஜோதி நடராஜபதியே.